வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. நம்ம Aathi Tamizhachi யூடியூப் சேனல்ல வாராகி தேவி பற்றிய எண்ணற்ற வழிபாட்டு முறைகளையும் பூஜை முறைகளையும் தாந்திரீக பரிகார சூட்சமங்களையும் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. மனவேதனை, வெளியில் சொல்ல முடியாத பிரச்சனை. ஒவ்வொருத்தருமே பாத்தீங்கன்னா, எனக்கு இருக்கக்கூடிய கஷ்டமா உனக்கு இருக்கு, என்னை விடவா நீ கஷ்டப்பட்டுற போற. எல்லா பேரண்ட்டுமே எல்லா குழந்தைங்கிட்ட சொல்லுவாங்க, அவங்க அவங்க குழந்தைங்கிட்ட சொல்லுவாங்க. உங்ககிட்ட இந்த வார்த்தையை கண்டிப்பா உங்க அம்மா சொல்லியிருப்பாங்க. நீங்க உங்க குழந்தைங்கிட்ட இந்த வார்த்தையை சொல்லுவீங்க, நான் படாத கஷ்டமா நீ பட போற அப்படின்னு. கஷ்டத்திலே பெரிய கஷ்டம் பொருளாதார கஷ்டமோ உறவுகளால் ஏற்படக்கூடிய கஷ்டமோ இல்லை, மன ரீதியாக பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய கஷ்டம் தான் ரொம்ப பெரிய கஷ்டம். அது சரியாகிறதுக்கும் ஒரு சிலருக்கு பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா வெளியில் சொல்ல முடியாத பிரச்சனைகள் இருக்கும். அந்த பிரச்சனைகள் சரியாகிறதுக்கும் மிக மிக எளிமையான இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. இந்த நாள்ல தான் செய்யணுமா, இந்த கிழமையில தான் செய்யணுமா அப்படிங்கிறது கிடையாது. பிரம்ம முகூர்த்த நேரத்துல செய்யணும். பிரம்ம முகூர்த்த நேரத்துல நீங்க செய்யும் போது உங்களுடைய துன்பங்கள் தீர்வதற்கான வாய்ப்புகளும் வழிகளும் உங்களுக்கு ரொம்ப சீக்கிரமா உண்டாகும். இதற்கு தேவையான பொருள் என்ன, எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தி இருக்கிறேன். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் உங்களது தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் பெற விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். இந்த பரிகாரத்தை நீங்க செய்யும் போது முதல்ல கை கால் முகமெல்லாம் கழுவிக்கணும். இல்லை எனக்கு காலையில என்னால் குளிக்க முடியும் அப்படிங்கிறவங்க தாராளமாக குளிச்சுட்டு செய்யலாம். எந்த நாள்லனாலும் செய்யலாம். பிரம்ம முகூர்த்த நேரத்துல செய்யுங்கன்னு சொல்லியிருக்கேன், அது ரொம்ப சிறப்பு. முடியாத பட்சத்துல இரவு தூங்குறதுக்கு முன்னாடியும் செய்யலாம். கை கால் முகம்லாம் நல்லா கழுவிட்டு பூஜை அறையில போய் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றி வைங்க. இந்த தீபம் வந்து உங்களுக்கு நேரா இருக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க உட்காந்துக்கோங்க. உங்களுக்கு நேரா தீபம் தெரியணும், அதற்கு தகுந்த மாதிரி நீங்க உட்கார்ற திசை முதல்ல யோசிச்சுட்டு அப்படி தீபம் ஏற்றி வச்சிருங்க. வச்சுட்டு சமையல் அறைக்கு போய் ஒரு கையளவுக்கு கல்லுப்பு எடுத்துக்கோங்க. ஒரு ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கோங்க. உங்க வலது கையில கல்லுப்பு வச்சு உங்க இடது கை மேல வலது கையை வைங்க. வலது கையில கல்லுப்பு போட்டாச்சு. போட்டுட்டு இடது கை மேல வலது கையை வைக்கணும். கல்லுப்புக்கு மேல ஒரு ரூபாய் நாணயத்தை வச்சு கையில கையை வந்து டைட்டா மூடிக்கோங்க. உங்களுடைய பிரச்சனை என்னவோ அது தீரணும் அப்படின்னு சொல்லி அந்த தீபத்தை உற்று நோக்கி பாருங்க. வாராகி தேவி வழிபாடு அப்படின்னாலே தீபம்தான். தீபத்தில் நிச்சயமாக காட்சி தரும் தெய்வம் வாராகி தேவி. வாராகி தேவியை தீபத்தை உற்று நோக்கி பார்த்து மனதார பிரார்த்தனை செய்து உங்க பிரச்சனை தீரணும்னு நீங்க நினைக்கணும். எப்ப நீங்க பிரார்த்தனையை முடிக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்க கையில இருக்கிற உப்பானது ஒரு நீர் பசையை உங்களுக்குள்ள உண்டு பண்ணும்.
கையில் இருக்கிற உப்புல பார்த்தீங்கன்னா லேசாக தண்ணி, அதாவது உருகுற மாதிரி ஒரு ஃபீல் உங்களுக்கு உண்டாகும். இல்லைன்னா எரியும். ஒரு சிலருக்கு எரியுது அப்படின்னாலே உங்ககிட்ட ரொம்ப நெகட்டிவிட்டி இருக்குன்னு அர்த்தம். எதிர்மறை ஆற்றல் சக்தி உங்கள் வீட்லேயும் உங்ககிட்டயும் ரொம்ப இருக்குன்னு அர்த்தம். இல்லைங்க எனக்கு ஒரு மாதிரி லேசாக தண்ணியான மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அந்த ஃபீல் உங்களுக்கு வர்ற வரைக்கும் நான் திறந்து பார்க்கலாமா அப்படின்னா திறந்து பார்த்துக்கலாம். ஒரு மூன்று நிமிடத்துக்கு மேலே ஆச்சு, உங்களால் அதை உணர முடியல, தொட்டு பார்த்தாதான் என்னால் அதை உணர முடியும் அப்படின்னா தாராளமாக திறந்து பார்த்துக்கலாம், தவறு கிடையாது. குறைந்தது மூன்று நிமிடங்கள் கைகளில் வந்து அந்த கல்லுப்பை வச்சு நீங்கள் கையை டைட்டாக மூடிக்கணும். ஒரு ரூபாய் நாணயத்தையும் வச்சுக்கணும். உங்கள் பிரச்சனையெல்லாம் சொல்லி முடிச்சு அந்த மாதிரி ஒரு உணர்வு வந்த பிறகு அந்த கல்லுப்பு எடுத்து ஒரு பாத்திரத்தில் தண்ணீரில் போட்டு பூஜை அறையிலே வச்சுட்டு அந்த ஒரு ரூபாய் நாணயத்தோடையே போட்டு வச்சுட்டு நீங்கள் உங்கள் வேலையை செய்யலாம். அந்த கல்லுப்பு நல்லா கரைஞ்ச பிறகு ஒரு ரூபாய் நாணயத்தை மட்டும் வெளியில் எடுத்துட்டு அந்த தண்ணீரை கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை சுத்தமான தண்ணீரில் கழுவிட்டு கொண்டு போய் விநாயகர் கோவில் உண்டியல்ல போட்டுறணும். இந்த பரிகாரத்தை மனசுல ரொம்ப பிரச்சனை இருக்கிறவங்க செய்து பாருங்க. உங்கள் மனம் இலகுவாகுவதை உங்களால் நிச்சயமாக உணர முடியும். உணர்ந்தவங்க எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்குது. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.